என்னது, ராணவுக்கு சௌந்தர்யாவுக்கும் முன்னாடியே தெரியுமா? வெளியவே அவங்க ரெண்டு பேரும் ஃபோனில் பேசியிருக்காங்களா? என்னடா இது, நிறைய விஷயங்கள் பேசப்படுது. உண்மை எது பொய் எது எதுவுமே தெரில. அல்டி பாஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கூட்டமாக உட்காந்து Raanav Soundarya ரெண்டு பேரும் கிடைச்சதுனால எல்லாரும் உட்காந்து பேசி பல விஷயங்களை கறந்துருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம், ராணவுக்கு சௌந்தர்யாவை வெளியவே தெரியும், ஃபோன் நம்பர்லாம் இருக்கு, ஃபோனில் பேசியிருக்காரு அப்படிங்கிறது. அப்புறம் ஒரு சில விஷயங்கள் இவங்க கேட்குற கேள்வி வச்சு பார்க்கும்போது நமக்கே ஆமா இல்லை அப்படின்னு தோணுது. அதில் ஒரு விஷயம் என்னன்னா, உள்ளுக்குள்ள வந்து பல பேரோட தனியாக உட்காந்து ராணவ பேசி பார்த்துருக்கோம், ஆனால் சௌந்தர்யாவோட பேசி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா இல்லை, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லையில அப்படின்னு நமக்கும் தோணுது. சரி, எல்லார் மாதிரி இவன் வந்து இமிட்டேட் பண்ணிருக்கலாம், ஏன் உள்ள வந்து சௌந்தர்யா மாதிரி இமிட்டேட் பண்ண ஆரம்பிச்சான்? அதான் தெரியல. Something fishy. சரி, அதை கூட விடுங்க. இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. என்ன அப்படின்னா, சௌந்தர்யாக்கு தெரிஞ்ச யாரோ ஒரு ஆள் கூட வந்து ராணவ் பேசி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடி அப்படின்னு. அதாவது சௌந்தர்யாக்கு தெரிஞ்ச யாரோ ஒரு நபர் கூட ராணவ் வந்து உள்ள வர்றதுக்கு முன்னாடி பேசி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு. அது யார் அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ இன்னைக்கு பூரா இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள்லேயே ஓடிடுச்சு மக்களே. எல்லாருமே எபிசோடும் பார்த்துருப்பீங்க, லைவும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு கண்டென்ட் மொத்தமாக என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யாவோட சமையல் ஒரு கண்டென்ட்டு. அவங்க புளி போட்டு தக்காளி போட்டு ஒரு குழம்பு ஒன்று வச்சுருந்தாங்க. அதை பற்றியான டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்தது. அதை பற்றி காமெடி இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க எபிசோடில். அதுக்கப்புறம் வந்து மெயினாக நாமினேஷன், எல்லாரும் யார் யார் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். பாருங்க, அப்படிதான் இருந்துச்சு இன்னைக்கு எபிசோடு, வேறு வழி இல்லை. ம் அப்புறம் மெயினான கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சாப்பாட்டு டாஸ்க்குக்காக வந்து இன்னைக்கு ஒரு அற்புதமான வித்தியாசமான ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்கப்படுறது. என்ன அப்படின்னா, என்ன பாட சொல்லாதே அந்த மாதிரி ஒரு வரிகள், அந்த வரிகளோட பாடல் எது அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு அற்புதமான டாஸ்க். தாறுமாறு தக்காளி சோறு. இன்னைக்கு நாமினேஷன் வந்திருக்கக்கூடிய நபர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின், மஞ்சரி, ராணவ், பவித்ரா, விஷால், அன்ஷிதா, ஜெஃப்ரி. ஓட்டு முதல் முறையாக முதல் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஓட்டுகள் இருக்கு. பதிமூவாயிரம் ஓட்டுகள், பதிமூணு சதவீதம், பதிமூணு சதவீதம், பதினைந்து சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தொரு சதவீதம். இந்த வாரம் சௌந்தர்யா இல்லை, தீபக் இல்லை, முத்துக்குமரன் இல்லை. ஸோ அந்த ஓட்டுகள்லாம் யாருக்கு போடுறதா பார்க்கணும். முதல் நாள் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஓட்டு. அந்த ஒரு லட்சம் ஓட்டில் இருபத்தி ஓராயிரம் ஓட்டு ஜாக்லினுக்கு, ஒரு பத்தொன்பதாயிரம் ஓட்டு மஞ்சரிக்கு, ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டு ராணுவுக்கு, ஒரு பதிமூவாயிரம் ஓட்டு வந்து பவித்ராக்கு, இன்னொரு பதிமூவாயிரம் ஓட்டு விஷாலுக்கு, அன்சிதாக்கு ஒரு ஒன்பதாயிரம் ஓட்டு, ஜெஃப்ரிக்கு ஒரு ஏழாயிரம் ஓட்டு. ஸ்டார்டிங்கே சொல்லிட்டேன், அன்சிதா காலி, ஜெஃப்ரி காலி. நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதுலேருந்து ஏதாவது மாற்றி பண்ணுங்க. இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போச்சு. நம்ம நினைக்கிறதா உள்ள நடக்குதுன்னா என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இதில்? ஆ சரி பாப்போம். இந்த வாரம் வந்து வெளியிருந்து ஆட்கள் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு வந்து ஒவ்வொருத்தருடைய நிலைமையும் மாறுதான்றதை பார்ப்போம். ஓட்டுக்கள் அதிகம் கிடைக்குதான்றதை பார்ப்போம். கரெக்ட் தானே? கரெக்ட் தானே மக்களே? ஸோ இன்னைக்கு எபிசோட பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் எவிக்ட் ஆனா இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்தா யார் யார் போனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல போட்டு விடுங்க மறக்காம. புரிஞ்சுதா நான் சொன்னது? எஸ். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.